அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 31/5/2024 வைகாசி மாதத்தின் 18ஆம் நாள் வெள்ளிக்கிழமை வாராகி தேவி வழிபாடு செய்யும் முறை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வழிபாடு செய்ய உகந்த நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரம். அதன் பின் காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள சுக்கிரஹோரை நேரம். ராகு கால நேரமான 10:30 12 மணி வரைக்கும், மதிய சுக்கிரஹோரை நேரமான 1 மணியிலிருந்து 2 மணிக்குள், மாலை 5:20 6:40க்குள், அதன் பின் சுக்கிரஹோரை நேரமான இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள், அதன் பின் இரவு 10 மணி 5 நிமிடத்தில் இருந்து 11 மணி 15 நிமிடத்திற்குள். இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல இப்ப நான் சொல்ற முறைப்படி, மிக எளிமையான முறை சொல்றேன், எளிதான மந்திரமும் சொல்றேன். இந்த முறைப்படி வழிபாடு செய்யுங்க. வாராகி தேவியின் அருளால நிச்சயமாக உங்க பிரச்சனையெல்லாம் தீரும். மனிதர்கள் நோய் பயம் இன்றியும் எதிரிகள் தொல்லை இன்றியும் வம்பு வழக்குகள் எதுவும் இன்றி வாழ்வதே வசந்தமான வாழ்க்கைதாங்க. வராகி அன்னையை வழிபடுவதற்கு நோய், எதிரி, கடன், வம்பு வழக்குகள், பிரச்சனைகள்னு எதுவுமே நிச்சயமாக இருக்காது. குறிப்பாக வராகி தேவி வழிபாடு செய்யறவங்களுக்கு எதிரி தொல்லையும் கடன் தொல்லையும் கண்டிப்பா இருக்காது. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். தொடர்ந்து வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்ககிட்ட கேட்டு பாருங்க, அவங்களால எதையுமே சாதிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையும் அவங்களுக்கு அளவுக்கு அதிகமா இருக்கும். இந்த நாள்ல 3 தீபங்கள் ஏத்தணும். ஒரு தீபம் நல்லெண்ணெய் தீபம், 2 தீபம் நெய் தீபம். ஒரு தட்டுல மொச்சை பயிரை பரப்பி இப்ப நான் சொன்ன மாதிரி தீபம் ஏத்துக்கோங்க. பஞ்சு திரி போட்டுக்கோங்க. பச்சை நிற திரி இருந்தா பச்சை நிற திரியும் போட்டுக்கோங்க. மேல டிஸ்பிளேல தெரியுது இல்லைங்களா மந்திரம்? ஓம் நமோ பகவதே உக்ர ரூபாயை வித்மகே ஹலஹஸ்தாயை தீமகி தன்னோ வராகி பிரச்சோதயாத். இந்த மந்திரம் கொடுத்த பணம் திரும்பி வர, அடகு வைத்த நகையை மீட்க, எதிரி தொல்லை நீங்க, ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்க, வீட்டில் இருக்கக்கூடிய கண்திஷ்டி தோஷங்கள் நீங்குவதற்கும் இந்த மந்திரம் சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த மந்திரத்தை எந்த இடத்துல உச்சரிக்கிறோமோ அந்த இடத்துல நல்ல ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். தீபம் ஏத்தி இந்த மந்திரத்தை சொல்லணும். பிரசாதமாக வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே முதல்ல நீங்க மறக்காம வைக்க வேண்டியது பாத்தீங்கன்னா பானகம். மொச்சை பயிறு மேல தீபம் ஏத்தியாச்சு, மந்திரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாச்சு. பிரசாதமாக பானகம் வைத்து செவ்வாழை பழங்களை வைக்கணுங்க. அந்த செவ்வாழை பழத்தை நீங்க சாமி கும்பிட்டு முடிச்ச பிறகு பசுவிற்கு கொண்டு போய் தானமாக கொடுக்கணும். வெள்ளிக்கிழமை நவமி திதி என்பதால வாராகி தேவிக்கு மாலையாக துளசி மாலை சாற்றுங்க. தீராத மன போராட்டத்துல இருக்கிறவங்க இந்த மந்திரத்தை சொல்லும் போது, இந்த வழிபாட்டை செய்யும் போது ஒரே ஒரு கிராம்பு, மொட்டு உடையாத நல்ல கிராம்பு எடுத்து நீங்க தீபம் ஏத்தி வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த தீபத்துல லேசா காட்டுங்க. காட்டும் போது அது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா அதோடைய வாசனை வரும். வர்ற அளவுக்கு காட்டிட்டு அந்த கிராம்பை உங்க கையில வச்சுக்கிட்டு மந்திரம் சொல்லுங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய சிறிய குழந்தைகளுக்கு கூட இந்த கிராம்ப கையில கொடுத்து ஒரே ஒரு தடவை மந்திரத்தை சொல்ல சொல்லுங்க. ஞாபகத்திறன் அதிகரிக்கும். கண் திருஷ்டி தோஷங்கள் அண்டவே அண்டாதுங்க. மன போராட்டம் எல்லாம் வாராகி தேவியினருளால நிச்சயமாக நீங்கும். அந்த கிராம்ப நீங்க தட்டி தண்ணியில போட்டு குடிச்சுக்கலாம். இல்ல அப்படின்னா அந்த கிராம்ப உங்க வீட்டுல துளசி செடி இருந்தா அந்த துளசி செடியில போய் போட்டுறணுங்க. இந்த எளிமையான கிராம்பு பரிகார மந்திரத்தை தவறாம இந்த வெள்ளிக்கிழமையில நீங்களும் செய்யுங்க. மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.